வணக்கம், welcome to AJC ACADEMY. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் தான் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தோம்னா, இப்போ ஒவ்வொரு கொஷினும் நம்ம வந்து பார்ப்போம். அந்த கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயரில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயே வந்து கேட்டிருக்காங்க, அதே மாதிரி பொது தமிழ்லேயே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ பொது தமிழும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் ஆல்மோஸ்ட் அந்த சிலபஸ் வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு சிமிலராக வந்திருக்கும். ஸோ அதனால் அதில் இருக்கக்கூடிய டாபிக் அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய டாபிக் ரெண்டுத்தையும் வந்து கலந்து எப்படிலாம் வந்து ப்ரீவியஸ் இயரில் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு டாப்பிக்லேயும் வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ இன்றைக்கி நம்ம வந்து இந்த கிளாஸில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அந்த டாப்பிக்கில் எப்படி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ப்ரீவியஸ் இயரில் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க, அதே மாதிரி பொது தமிழில் எப்படி ப்ரீவியஸ் இயரில் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றது தான் இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ மூச்சடக்கி அப்படின்ற இந்த சொல்லை வந்து பார்த்தோன்னா பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மூச்சடக்கி அப்படின்ற இந்த சொல்லை எப்படி வந்து பிரிச்செழுதுவோம்? மூச்சு ப்ளஸ் அடக்கி அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதுவோம். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எப்படி நம்ம வந்து இந்த புணர்ச்சி விதியின்படி வந்து பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோக்கூட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து கொடுத்துட்றேன். ஸோ எப்படி வந்து பொது தமிழ்லேயும் அந்த டாபிக் வந்து இருக்குது, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயும் வந்து இருக்குது. ஸோ அது வந்து ரெண்டுத்துலேயும் இந்த புணர்ச்சி விதி வந்து எப்படி வச்சு நம்ம அந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து பிரிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோ வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் இந்த லிங்க்கு கீழே இந்த டிஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ இந்த மூச்சடக்கி அப்படின்ற சொல்ல எப்படி வந்து பிரிச்சு எழுதுவோம்? மூச்சு ப்ளஸ் அடக்கி அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதுவோம். நெக்ஸ்ட்டு வந்து செம்பயிர். செம்பயிர் அப்படின்றத சொல்ல வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ செம்பயிர் அப்படின்றத எப்படி பிரிச்சு எழுதுவோம்? செம்மை ப்ளஸ் பயிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதுவோம். நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுக அப்படின்றத சொல்ல வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ பிரித்தெழுதுக அப்படின்றத சொல்லவே பிரிச்செழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி வந்து பிரிச்செழுதுவோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பிரித்து ப்ளஸ் எழுதுக அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதுவோம். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து சேர்த்தெழுதுக கொஸ்டின். ஸோ சேர்த்தெழுதுக என்ன கேட்டிருக்காங்கன்னா தம் ப்ளஸ் உயிர் இப்படின்னு அப்படி அந்த சொல்ல வந்து சேர்த்தெழுத கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ தம் ப்ளஸ் உயிர் அப்படின்றத சொல்ல வந்து எப்படி சேர்த்தெழுதுவோம்னு பார்த்தோன்னா தம் உயிர் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட்டு அடிக்கும் ப்ளஸ் அலை. அடிக்கும் ப்ளஸ் அலை அப்படின்ற சொல்ல சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அடிக்கும் ப்ளஸ் அலை அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா அடிக்கும் அலை அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்து மாசர இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மாசர அப்படின்ற இந்த சொல்ல நம்ம எப்படி பிரிச்செழுதுவோம்னு பார்த்தோன்னா மாசு ப்ளஸ் அற அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். நெக்ஸ்ட்டு நூலகம். நூலகம் அப்படின்ற இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நூலகம் அப்படின்ற இந்த சொல்ல எப்படி பிரிச்செழுதுவோம்னு பார்த்தோன்னா நூல் ப்ளஸ் அகம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். நெக்ஸ்ட்டு தோரண மேடை இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தோரண மேடை அப்படின்றத சொல்ல எப்படி நம்ம பிரிச்செழுதுவோம்னு பார்த்தோன்னா தோரணம் ப்ளஸ் மேடை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். அடுத்து களம் ப்ளஸ் ஏரி இந்த சொல்ல வந்து சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி வந்து சேர்த்தெழுதுவோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா களமேரி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும்.
அடுத்து செந்நெற்கட்டு. செந்நெற்கட்டு அப்படின்ற இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ செந்நெற்கட்டு அப்படின்றத சொல்ல எப்படி பிரித்து எழுதுவோன்னு பார்த்தோன்னா செம்மை ப்ளஸ் நெல் ப்ளஸ் கட்டு அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். இதுதான் வந்து செந்நெற்கட்டோட பிரித்தெழுதுக. அடுத்து கண் ப்ளஸ் இல்லது அப்படின்றத சொல்ல வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. அப்போ கண் ப்ளஸ் இல்லது அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா கண் இல்லது அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்து பொருளுடைமை. பொருளுடைமைன்றத சொல்ல வந்து பிரிச்செழுத சொல்லியிருக்காங்க. ஸோ பொருளுடைமை அப்படின்றத சொல்ல எப்படி பிரிச்செழுதுவோன்னு பார்த்தோன்னா பொருள் ப்ளஸ் உடைமை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். அடுத்து இன்பு ப்ளஸ் உருகு. இன்பு ப்ளஸ் உருகு அப்படின்றத சொல்ல சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்பு ப்ளஸ் உருகு அப்படின்றத சொல்ல எப்படி நம்ம சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா இன்புருகு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட்டு பெருங்கடல். ஸோ பெருங்கடல் அப்படின்றத சொல்ல வந்து பார்த்தோன்னா பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. அப்போ பெருங்கடல் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிச்செழுதுவோன்னு பார்த்தோன்னா பெருமை ப்ளஸ் கடல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். நெக்ஸ்ட்டு ஸோ இந்த இதில் பார்த்தோன்னா செய் நன்றி அப்படின்றத சொல்ல வந்து பிரிச்செழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ செய் நன்றி அப்படின்றத சொல்ல எப்படி பிரிச்செழுதுன்னு பார்த்தோன்னா செய் ப்ளஸ் நன்றி அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். அடுத்து உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் இந்த சொல்ல வந்து பார்த்தோன்னா சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் அப்படின்ற சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா உள்ளுவதெல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்து வான் ப்ளஸ் ஒளி. வான் ப்ளஸ் ஒளி அப்படின்றத சொல்ல வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வான் ப்ளஸ் ஒளி அப்படின்ற இந்த சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோம்? வானொலி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் கலநல்லால். கலநல்லால் அப்படின்ற இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கலநல்லால் அப்படின்ற இந்த சொல்ல எப்படி பிரிச்செழுதுவோன்னு பார்த்தோன்னா கலன் ப்ளஸ் அல்லால் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். நெக்ஸ்ட்டு பசியின்றி இந்த சொல்ல வந்து பிரிச்செழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பசியின்றி அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா பசி ப்ளஸ் இன்றி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து தானொரு. தானொரு அப்படின்ற இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தானொரு அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா தான் ப்ளஸ் ஒரு அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் இனிமை ப்ளஸ் உயிர் இந்த சொல்ல வந்து சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இனிமை ப்ளஸ் உயிரை வந்து எப்படி சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா இன்னுயிர் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்த கொஸ்டின் என் தமிழ் நா. என் தமிழ் நா அப்படின்றத சொல்ல வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. அப்போ என் தமிழ் நா அப்படின்றத சொல்ல எப்படி பிரிச்செழுதுவோன்னு பார்த்தோன்னா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். அடுத்த கொஸ்டின் இன்பு ப்ளஸ் உருகு. இன்பு ப்ளஸ் உருகு அப்படின்றத சொல்ல சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்பு ப்ளஸ் உருகு அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா இன்புருகு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட்டு ஓடை ப்ளஸ் எல்லாம். ஓடை ப்ளஸ் எல்லாம் அப்படின்றத சொல்ல சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஓடை ப்ளஸ் எல்லாம் அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா ஓடை எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்த கொஸ்டின் கால் ப்ளஸ் இறங்கி. கால் ப்ளஸ் இறங்கி அப்படின்றத சொல்ல சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கால் ப்ளஸ் இறங்கி அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா கால் இறங்கி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும்.
நெக்ஸ்ட்டு கட்டி ப்ளஸ் அடித்தல். கட்டி ப்ளஸ் அடித்தல் அப்படின்றத சொல்ல சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கட்டி ப்ளஸ் அடித்தலை எப்படி வந்து சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா கட்டி அடித்தல் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்து தேர்ந்தெடுத்து. தேர்ந்தெடுத்துன்றத சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தேர்ந்தெடுத்து அப்படின்றத சொல்ல எப்படி பிரிச்சு எழுதுவோன்னு பார்த்தோன்னா தேர்ந்து ப்ளஸ் எடுத்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்தோன்னா 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இதில் வந்து எது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கண் ப்ளஸ் உண்டு அப்படின்றத எப்படி சேர்த்து எழுதுவோன்னு பார்த்தோன்னா கண் உண்டு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதுவோம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்லேயும் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. டேரெக்டாக பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி டைப் வந்து கொஷின்ஸ் வந்து இருக்குது. இல்லைனா இந்த மாதிரி 4 ஆப்ஷனில் பிரித்தெழுதுகவோ இல்லைனா சேர்த்தெழுதுகவோ 4 ஆப்ஷனில் வந்து கொடுத்துட்டு எந்த பேர் எந்த இது வந்து எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக வந்து பிரிச்சிருக்காங்க இல்லை எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த மாடல் மாதிரி. ஸோ அப்போ இந்த கொஷினில் வந்து 4 ஆப்ஷன்லேயுமே பிரித்தெழுதுக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரிச்சுட்டு அதை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து எது வந்து கரெக்டுன்னு பார்த்தோன்னா கண் ப்ளஸ் உண்டு நம்ம எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா கண் உண்டு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்லேயும் கொஷின் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் வந்துருக்கு. அதையும் வந்து நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாசல் ப்ளஸ் அலங்காரம் இந்த சொல்லை வந்து எப்படி சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வாசல் ப்ளஸ் அலங்காரம் அப்படின்ற இந்த சொல்லை எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா வாசல் அலங்காரம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். ஸோ ஆப்ஷன் டி வந்து கிடையாது, ஆப்ஷன் பி தான் வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்னோசை. இன்னோசை அப்படின்றத சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்னோசை அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்? இனிமை ப்ளஸ் ஓசை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு பெருங்கடல். பெருங்கடல் அப்படின்றத சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பெருங்கடல் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா பெருமை ப்ளஸ் கடல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்த கொஸ்டின், நீருலையில். நீருலையில்ன்றத சொல்ல பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீருலையில் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா நீர் ப்ளஸ் உலையில் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு செயல் ப்ளஸ் இலக்க. ஸோ செயல் ப்ளஸ் இலக்கு அப்படின்றத சொல்ல சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ செயல் ப்ளஸ் இலக்கு அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா செயல் இலக்கு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்து சரியான விடையை தேர்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 4 ஆப்ஷனில் எது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அப்போ எது வந்து கரெக்டாக இருக்குன்னு பார்த்தோன்னா இங்கே பார்த்தோன்னா வின் ப்ளஸ் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறதோ விண்ணு உண்டு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து வராது. இங்கே பார்த்தோன்னா நூல் ப்ளஸ் அகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது சேர்த்தோன்னா நூற்பகம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து தப்பு. அது எப்படி வரும்னு பார்த்தோன்னா நூலகம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வரும். நூல் ப்ளஸ் அகம் வந்து நூலகம் வரும். ஆனால் இங்கே நூற்பகம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது தப்பு. அடுத்து பார்த்தோன்னா விண் ப்ளஸ் அழகு, இங்கே வந்து விற்பழகு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. விண் ப்ளஸ் அழகு வந்து விண்ணழகு தான் வந்து சரி, விற்பழகு வந்து தப்பு. அப்போ இந்த ஆப்ஷன் வந்து தப்பு. இங்கே பார்த்தோன்னா அடுத்த ஆப்ஷன் சி வந்து பண் ப்ளஸ் அழகு அப்படின்றது பண்ணழகு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த ஆப்ஷன் தான் வந்து சரி. அதுதான் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க கரெக்டான ஆன்சர் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இடம் ப்ளஸ் எங்கும் இந்த சொல்ல வந்து பார்த்தோன்னா சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இடம் ப்ளஸ் எங்கும் அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதணும்னு பார்த்தோன்னா இடம் எங்கும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்து காடு ப்ளஸ் ஆறு இந்த சொல்ல வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ காடு ப்ளஸ் ஆறு எப்படி நம்ம சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா காட்டாறு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிறப்பு ப்ளஸ் உடையார் இந்த சொல்ல வந்து பார்த்தோன்னா சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ சிறப்பு ப்ளஸ் உடையார் நம்ம எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா சிறப்புடையார் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்த கொஸ்டின், என்று ப்ளஸ் உரைக்கும் இந்த சொல்ல வந்து பார்த்தோன்னா சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த என்று ப்ளஸ் உரைக்கும் வந்து எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா என்றுரைக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கலநல்லால் இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கலநல்லால் அப்படின்ற இந்த சொல்ல எப்படி நம்ம பிரிச்செழுதுவோன்னு பார்த்தோன்னா கலன் ப்ளஸ் அல்லால் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்த கொஸ்டின், வானம் அளந்தது. வானம் அளந்தது அப்படின்ற சொல்ல பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா வானம் ப்ளஸ் அளந்தது அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து சரியான விடையை தேர்க அந்த கொஸ்டினை. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக வந்துருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா கண் ப்ளஸ் காட்சி, அதை நம்ம எப்படி சேர்ப்போம்னு பார்த்தோன்னா கண்காட்சி அப்படின்னு சொல்லி வந்து சேர்க்கணும். ஆனால் கண்ணாட்சின்னு இருக்குது, அது வந்து தப்பு. அடுத்து கண் ப்ளஸ் பார்வை, இது வந்து கண் பார்வை அப்படின்னு சொல்லி வந்து வரணும். ஆனால் கற்பார்வை அப்படின்னு சொல்லி வந்து வந்திருக்குது, அது வந்து தப்பு. நெக்ஸ்ட்டு கண் ப்ளஸ் இமை, கண் இமைன்னு வரணும், கண்ணமைன்னு வந்திருக்கு. ஸோ அது வந்து தப்பு. அப்போ கண் ப்ளஸ் அழகு, கண்ணழகு அப்படின்றது இதை வந்து சரியாக வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூட்டும் கதவுகள். ஸோ பூட்டும் கதவுகள் அப்படின்றத சொல்ல பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோன்னா பூட்டும் ப்ளஸ் கதவுகள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வானம் ப்ளஸ் அறிந்த. வானம் ப்ளஸ் அறிந்தன்றது சொல்ல சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வானம் ப்ளஸ் அறிந்தன்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா வானம் அறிந்த, இங்கே வந்து பார்த்தோன்னா இந்து வந்து வரும். ஸோ வானம் அறிந்த அப்படின்னு சொல்லி வந்து சேர்க்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் சி வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மானம் ப்ளஸ் இல்லா. ஸோ இந்த சொல்ல வந்து பார்த்தோன்னா சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மானம் ப்ளஸ் இல்லா அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோம்? மானம் இல்லா அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட்டு ஆத்தி ப்ளஸ் சூடி. ஸோ ஆத்தி ப்ளஸ் சூடின்றத சொல்ல சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஆத்தி ப்ளஸ் சூடின்றதை எப்படி சேர்த்தெழுதுவோம்? ஆத்தி சூடி அப்படின்னு சொல்லி வந்து சேர்க்கணும். அடுத்த கொஸ்டின், எதிர் ப்ளஸ் ஒலிக்க. இந்த சொல்ல வந்து பார்த்தோன்னா சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எதிர் ப்ளஸ் ஒலிக்க அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோம்? எதிரொலிக்க அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா 4 ஆப்ஷன் கொடுத்து அது வந்து சேர்த்தெழுதுக்க சொல்லி அந்த 4 ஆப்ஷனில் எது வந்து கரெக்டாக வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தோன்னா நூல் ப்ளஸ் அகம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க, நூற்றகம் அப்படின்னு சொல்லி, அது வந்து தப்பு. அதுக்கப்புறம் நூறு ப்ளஸ் அகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது வந்து நூல் தனியாகவும் அகம் தனியாகவும் சேர்த்துருக்காங்க, அது வந்து தப்பு. அடுத்து வந்து பார்த்தோன்னா நூல் ப்ளஸ் அகம், இது வந்து நூற்பகம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க.
அது வந்து தப்பு. ஸோ அப்போ எது வந்து கரெக்ட் பார்த்தீங்கன்னா நூல் ப்ளஸ் அகத்தை சேர்த்தோன்னா என்ன வரும்? நூலகம் அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஸோ இப்போ ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இடம் ப்ளஸ் எங்கும் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இடம் ப்ளஸ் எங்கும் அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்து எழுதுவோம்? இடமெங்கும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். நெக்ஸ்ட்டு நலமெல்லாம், நலமெல்லாம் அப்படின்றத சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நலமெல்லாம் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோம்னா நலம் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். நெக்ஸ்ட்டு பூட்டும் கதவுகள். ஸோ பூட்டும் கதவுகள் அப்படின்றத சொல்ல பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பூட்டும் கதவுகள் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோம்னா பூட்டும் ப்ளஸ் கதவுகள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். அடுத்த கொஸ்டின், பொய்யகற்றும் இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பொய்யகற்றும் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா பொய் ப்ளஸ் அகற்றும் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து நீளுழைப்பு இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீளுழைப்பு அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்? நீள் ப்ளஸ் உழைப்பு அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், காடு ப்ளஸ் ஆறு இந்த சொல்ல வந்து பார்த்தோன்னா சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ காடு ப்ளஸ் ஆறுன்ற இந்த சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோம்? காட்டாறு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட்டு அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் இந்த சொல்ல வந்து சேர்த்தெழுதி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் அப்படின்ற இந்த சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா அறிந்தது அனைத்தும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ ஏன்னா அறிந்தது ப்ளஸ் அனைத்தும், அப்போ இங்கேயும் அதே மாதிரி தான் வரணும், அறிந்தது அனைத்தும் அப்படின்னு சொல்லி வந்து சேரணும். அடுத்த கொஸ்டின், எழுத்து ப்ளஸ் ஆணி இந்த சொல்ல வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எழுத்து ப்ளஸ் ஆணி எப்படி சேர்த்தெழுதுவோம்? எழுத்தாணி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்து அஞ்சிலோதி, அஞ்சிலோதின்ற இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அஞ்சிலோதி அப்படின்ற இந்த சொல்லை எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா அம் ப்ளஸ் சில ப்ளஸ் ஓதி அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்த கொஸ்டின், ஊன் பொதிய விழா அப்படின்றத சொல்ல பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஊன் பொதிய விழா அப்படின்றத எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவிழா அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்த கொஸ்டின், வானம் அளந்தது, வானம் அளந்ததுன்றத சொல்ல பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா வானம் ப்ளஸ் அளந்தது அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து கைப்பொருள் இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கைப்பொருள் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோம்னா கை ப்ளஸ் பொருள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், என்றென்றும் இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்றென்றும் அப்படின்ற இந்த சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோம்னா என்று ப்ளஸ் என்றும் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு வாசல் ப்ளஸ் அலங்காரம் இந்த சொல்ல வந்து சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வாசல் ப்ளஸ் அலங்காரம் அப்படின்ற இந்த சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோம்? வாசல் அலங்காரம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். அடுத்த கொஸ்டின், தெம்மாங்கு இந்த சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தெம்மாங்கு அப்படின்ற இந்த சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோம்னா தேன் ப்ளஸ் பாங்கு அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டல்ல இந்த சொல்லை வந்து பிரிச்செழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இரண்டல்ல அப்படின்ற இந்த சொல்லை எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா 2 ப்ளஸ் அல்ல அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நானிலம். நானிலம் அப்படின்ற இந்த சொல்ல பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நானிலம் அப்படின்ற இந்த சொல்லை எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா 4 ப்ளஸ் நிலம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு தான் என்று. தான் என்று இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தான் என்று அப்படின்ற சொல்லை எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா தான் ப்ளஸ் என்று அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு வல்லுருவம். வல்லுருவம் அப்படின்றத சொல்ல பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வல்லுருவம் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா வன்மை ப்ளஸ் உருவம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட்டு நிலத்தினிடையே இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நிலத்தினிடையே அப்படின்ற சொல்லை எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா நிலத்தின் ப்ளஸ் இடையே அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து அருந்துணை. அருந்துணை அப்படின்றத சொல்ல வந்து பிரித்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அருந்துணை அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்னு பார்த்தோன்னா அருமை ப்ளஸ் துணை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் ப்ளஸ் எங்கள் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தமிழ் ப்ளஸ் எங்கள் அப்படின்றத சொல்ல எப்படி சேர்ப்போம்னு பார்த்தோன்னா தமிழ் எங்கள் அப்படின்னு சொல்லி வந்து சேர்க்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், விலங்காய். விலங்காய் அப்படின்றத சொல்ல வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ விலங்காய் அப்படின்றத சொல்ல எப்படி பிரிப்போம்? வில ப்ளஸ் காய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பனி ப்ளஸ் காற்று இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பனி ப்ளஸ் காற்று அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோம்? பனிக்காற்று அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பால் ப்ளஸ் ஊறும் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பால் ப்ளஸ் ஊறும் அப்படின்ற சொல்லை எப்படி சேர்த்தெழுதோன்னு பார்த்தோன்னா பால் ஊறும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். நெக்ஸ்ட்டு பருத்தி ப்ளஸ் எல்லாம் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பருத்தி ப்ளஸ் எல்லாம் அப்படின்றத சொல்ல எப்படி சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா பருத்தி எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா இந்த ப்ரீவியஸ் இயரில் கேட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி கொஸ்டின் அண்டு பொது தமிழ் கொஷின்ஸு, இந்த பிரித்தெழுதுக அந்த சேர்த்தெழுதுக டாப்பிக்கில் இருந்த முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து எப்போ படிக்கணும்னா முதல்ல வந்து இந்த விதிகளை முதல்ல படிச்சுட்டு, ஸோ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி புணர்ச்சி விதிகள்லாம் வந்திருக்கு. அந்த விதிகள்லாம் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குரிய சொற்கள்லாம் வந்திருக்கு. அந்த சொற்கள்லாம் வந்து இந்த முக்கியமான பிரித்தெழுதுக சொற்கள்லாம் வந்திருக்கு. அந்த சொற்கள்லாம் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத ரிவைஸ் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கும். எதுவுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணாமல், ஸோ முன்னாடி சொன்ன அந்த விதிகள் பற்றியோ இல்லை சொற்கள் பற்றிலாம் வந்து படிக்காமல் டேரெக்டாக இது வந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமாக தான் வந்திருக்கும். ஸோ பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னா ஃபஸ்ட்டு என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே வந்து போதும். அதை வச்சு நீங்கள் வந்து இந்த ப்ரிப்பரேஷனை நீங்கள் வந்து பண்ணிடலாம். அது இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அந்த புணர்ச்சி விதிகள்லாம் வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்றத அதை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி முக்கியமான சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். எல்லாத்தையும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸோட அடுத்த டாப்பிக்கில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். Thank you.